எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. ஆம் பிரியமானவர்களே, நன்மைக்கு தீமை ஒரு நாளும் செய்ய வேண்டாம். அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒன்று. நீங்கள் நன்மைக்கு தீமை செய்யும்போது அது உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் பாதித்துவிடும். கேட்ட வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. நன்மைக்கு தீமை செய்கிறவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. ஏனென்றால் நமது ஆண்டவராகிய கர்த்தர் துரோகங்களை பொறுப்பதில்லை. நமக்கு நன்மை செய்கிறவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு நாளும் அவர்கள் நமக்கு செய்த நன்மைக்கு மாறான தீங்கை அவர்களுக்கு செய்து விடாதபடிக்கு எச்சரிக்கையோடு உங்களை காத்து கொள்ள வேண்டும். நன்றியுள்ள இருதயம் நன்மைக்கு தீமை செய்யாது. ஆனால் இந்த உலக வாழ்க்கையில் பார்க்கிறோம், அநேக நம்பிக்கை துரோகங்கள் காணப்படுகிறது. நன்மை செய்கிறவர்களுக்கு தீமை செய்கிறவர்கள் தான் இன்று அதிகம். ஆனால் தேவ பிள்ளையாகிய நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. நன்மைக்கு நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். இதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், அதை விரும்புகிறார். அதே வேளையிலே நமக்கு நன்மை செய்தவர்களுக்கு நாம் தீமை செய்யும் பொழுது தேவன் நம்மை விட்டு விலகி அவர்கள் பக்கமாய் சென்று விடுவார். நாம் அவர்களுக்கு செய்த தீமை நம்மையும் நம் சந்ததியும் பின்தொடர ஆரம்பித்துவிடும். வெகு எச்சரிக்கையோடு உங்களை காத்துக்கொள்ளுங்கள். பல நேரங்களில் நாம் இதை பெரிதாக நினைப்பதில்லை, அதனால் ஒன்றும் நடக்காது என்று நினைத்து விடுகிறோம். ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், நன்மைக்கு தீமை செய்யும்போது ஆண்டவர் நம் பட்சத்தில் இருக்கப் போவது இல்லை என்பதை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். அவர் நன்றி மறக்காமல் நாம் வாழ வேண்டும் என்பதில் அக்கறை உள்ளவராக இருக்கிறார். இஸ்ரவேலின் ராஜாவாக இருந்த சவுலுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தது. அவன் மேல் ஒரு பொல்லாத ஆவி இருந்தது. அந்த பொல்லாத ஆவியை விரட்டுவதற்கு தாவீது இசை வாசிக்கும் போதுதான் அது விலகிச் செல்லும். அப்படிப்பட்ட நிலைமை. அதே போல கோலியாத் என்கிற மனுஷன் இஸ்ரவேல் ஜனத்துக்கு விரோதமாக வந்தபோது அவனுக்கு எதிராக நிற்க ஒருவரும் இல்லை. ஆனால் இந்த தாவீது தான் அந்த கோலியாத்துக்கு விரோதமாய் சென்று அவனை ஜெயித்து இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றினான்.
இப்படி பல நன்மைகள் தாவீது சவுலுக்கு செய்திருக்கும் போது அந்த நன்மைக்கு மாறாக தீமையை செய்ய சவுல் எத்தனித்தான். ஒவ்வொரு நாளும் தாவீதை கொலை செய்யும்படி துரத்தி கொண்டே இருந்தான். தாவீதினுடைய வாழ்க்கை பாருங்கள், மலைகளிலும் குகைகளிலும் ஒளிந்து வாழ வேண்டியதாக இருந்தது. ஆனால் ஒரு நாளும் சவுல் தனக்கு செய்த தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு தன்னை அவன் காத்து கொண்டான். ஆனால் சவுலோ தாவீது செய்த நன்மைக்கு தீமை செய்ய ஆரம்பித்தான். தேவன் அவனை விட்டு விலகினார், தாவீதோடு இணைந்தார். ஒரு நாளும் ஒருபோதும் சவுலோடு ஆண்டவர் பேசவில்லை. கடைசியிலே அவன் தோற்று போனவனாக அவனும் அவன் சந்ததியாரும் பலவீனப்பட்டு போய் மரித்தே போனார்கள். நன்மைக்கு தீமை அவ்வளவு நல்லதல்ல. அந்த மனுஷனுடைய வீட்டை விட்டு தீமை நீங்காது. இது மட்டுமல்ல பிரியமானவர்களே, நீங்கள் நன்மைக்கு நன்மை செய்ய வேண்டும், நன்மைக்கு தீமை செய்யக்கூடாது. ஆனால் இன்னொரு காரியம், தீமைக்கும் நன்மை செய்ய பிரயாசப்படுங்கள். உங்களுக்கு தீங்கு செய்தவர்களுக்கும் நீங்கள் நன்மை செய்வீர்களானால் நீங்கள் தேவ சாயலை சுதந்தரித்துக் கொள்ளுவீர்கள். அப்படிப்பட்ட தேவ சாயலை சுதந்தரித்துக் கொள்ளும்படி ஒரு தாவீதை போல தனக்கு தீமை செய்த சவுலுக்கும் நன்மை செய்தது போல நீங்களும் நன்மை செய்ய பிரயாசப்படுங்கள். அதே வேளையிலே ஒன்றை மறந்துவிட வேண்டாம், நன்மைக்கு தீமை ஒரு நாளும் செய்யாதிருங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் நாங்கள் ஒரு நாளும் நன்மைக்கு தீமை செய்யாதவர்களாய் காணப்படுவதற்கு உதவி செய்வீராக. யாருக்கும் நாங்கள் தீங்கு நினையாதபடிக்கு தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாய் கடந்து செல்ல உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தீமைக்கும் நன்மை செய்யுங்கள். ஆமேன்.